மாஸ் க்ரௌடை வந்து இன்புட்டாக எடுத்துக்கணும்னு தான் ஆசைப்படுவாங்க. யார் வந்தாலும் வா வான்னு சேர்த்துட்டு எங்களுக்கு இவ்வளோ உறுப்பினர் இருக்குன்னு காட்டுறதான், ஓட்டு போடுறான் போடல, எதுக்கு வந்தான் வரலன்றதெல்லாம் விட்டுட்டு. ஆனால் இந்த புதிதாக ஆரம்பிக்கக்கூடிய கட்சி என்பது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா நாலா பக்கமும் யுத்த காலத்தில் வந்து நம்ம நிற்கிற மாதிரி தான். யாரையும் நம்ம நம்பாமல் நம்மளை மட்டுமே நம்பி இங்கே வந்து போர்க்களத்தில் வந்து இறங்கியிருக்கிற மாதிரி. இதில் யாரையெல்லாம் உள்ளே இறக்கி விடுவாங்கன்றது ஒரு ஒரு ஸ்ட்ரெயிட்டாக பேசினா vijay கூட மட்டும்தான் பேசுவேன். அதுக்கப்புறம் என்னை பெரிய க்ரௌட் இருக்க இடத்துல கூட்டு போய் நிப்பாட்டணும் மேடையில், அவங்க முன்னாடி நான் பேசி நான் விளம்பரம் தேடிப்பேனாக்கா, கட்சிக்குள்ளே நீங்கள் உங்களை வளர்த்துக்கிறதுக்கு வரீங்களா, கட்சியோடு சேர்ந்து நீங்கள் வளர்கிறதுக்கு வரீங்களான்னு ஒரு பிரச்சனை இருக்குல்ல. எவ்வளோ பெரிய பொருட்செலவு, எவ்வளோ பெரிய கமிட்மெண்ட்டு, எவ்வளோ பேர் எதிர்த்தும் பேசிட்டோம், களத்தில் வந்து இறங்கிட்டோம் பொழுது லைட்டாக அசந்தாலும் நம்மளை அடித்து முடிச்சிருவாங்கன்னு தெரியும் போது ஒரு ஆளுக்கு தூக்கம் வருமா? அதை தாண்டி வேறு ஏதாவது ஒரு வேலை செய்ய சொல்லுமா? இப்போ முழுக்க முழுக்க இதை சார்ந்து இயங்கி அதுக்கான வேலை செய்யும் பொழுது குறிப்பாக இந்த பாயிண்ட்டுக்கு நம்ம வரோன்றதை கரெக்டாக டிசைட் பண்ணிட்டு தான் போகிறாங்க. அப்போ தான் ஊடகம் வந்து அங்கே கேப்சர் பண்ணுது. அதையும் இன்னொருத்தவன் காமனாக இருக்கவன் கேப்சர் பண்ணி இங்கே போடுறான் பொழுது அந்த இடத்தில் விடுதலை சிறுத்தையுடைய அலங்கரிப்பு அலங்கரிப்பு தோரணம்லாம் நீங்கள் பார்க்க முடியுது.
கட்சி கொடி அது
இந்த இடத்துல விடுதலை சிறுத்தை இருக்கு நான் போட மாட்டேன்னு ஏன் vijay எடுக்காமல் விடுதலை சிறுத்தை இருக்கக்கூடிய இடத்துல அவர் போய் போடும் பொழுது நான் வந்து விடுதலை சிறுத்தைக்கும் அண்ணன் திருமாவுக்கும் அவர் கொடுக்கக்கூடிய மரியாதையை நான் பார்க்குறேன்.
சார், அங்கே வந்து அவங்களுடைய கொடிகள் கட்டியிருந்தது சார். அது யதார்த்தமாக நடந்தது. இவங்க வருவாங்கன்னு கட்டியிருந்ததா? டிவிகேலேருந்து வருவாங்க, நம்ம கட்டி வைப்போம் அப்படின்னு.
டிவிகேல வருவாங்கன்னு கேட்டல சார், இது அம்பேத்கருக்கு அங்கே மண்டபத்தை சுற்றி விடுதலை சிறுத்தை கெட்டிருக்குன்றது தெரியும்ல அவருக்கு.
அப்புறம் சரி,
அப்போ அதை தவிர்த்துக்கலாம்ல போடாமல்.
RETROLUXE நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கார்த்திக். இன்றைய நேர்காணலில் நம்முடைய இணைந்திருப்பவர் திரு rawther ibrahim அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
தமிழக வெற்றி கழகம் தொடங்கி கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருடங்கள் கடந்துருச்சு. அதோடைய இதெல்லாம் பொதுக்குழுவெல்லாம் கூட நடந்தது. பொதுவாகவே அந்த கட்சியிலிருந்து வரக்கூடிய செய்திகள் ஒரு பிரேக்கிங் நியூஸ் அந்த மாதிரி வந்துகிட்டு இருக்கும்போது இன்னமும் அந்த கட்சியில நிறைய நபர்கள் சேர்க்கப்படலை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு தொடர்ந்து வைக்கப்படுது.
ம்
அது பொதுமக்கள் மத்தியில ஒரு கேள்வியா இருக்கு. ஒரு நடிகர், ஒரு உச்சத்தில் இருக்கக்கூடிய நடிகர் ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. பொதுவாக சாதாரணமாக ஒருத்தர் கட்சி ஆரம்பித்தாலே உடனடியாக ஒரு நாலு பேர் போய் சேர்ந்துருவாங்க, எல்லாம் தெரியும். ஆனால் இந்த கட்சி ஆரம்பித்து கிட்டத்தட்ட ஒரு வருடம் கழித்தும் கூட இன்னமும் கூட அதில் சேரணும்னு விருப்பப்படுறவங்க கூட இன்னும் அதில் சேர முடியல.
ம்
அதில் உதாரணமாக நான் சொல்லணும்னா மருது அழகராஜ், kaliyyammal, இன்னும் ரெண்டு மூணு பேர் கூட இருக்காங்க.
ம்
சில பேர் ஆதரவெல்லாம் கூட வாபஸ் வாங்கிட்டாங்க, இனிமேல் நாங்கள் vijay ஆதரிக்க போகிறதில்லன்னு கூடுறத வாபஸ் வாங்கிட்டாங்க.
ம்
ஏன் இந்த தயக்கம்? அந்த கட்சியில சேர்க்கறதுல, ஒரு புதுசாக வரவர்களை சேர்க்கறதுல என்ன தயக்கம் தாவேக்கால இருக்கு?
புதிதாய் வரக்கூடிய நபர்களுக்கு, மாற்று கட்சியிலிருந்து வரக்கூடிய நபர்களுக்கு தலைவர் வாய்ப்பு அளிக்க வேண்டும் என்று புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் ஒரு மேடையிலே பேசினார் பேசினார் ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னாக்கா,
பொதுக்குழு மேடையில் தான் பேசினார். அவரே தான் சொல்றாரு, புதுசாக வரவங்களை வச்சு எங்களுக்குள்ள இது பண்ணலாம் பார்க்குறீங்களா, காலி பண்ணலான்னு பார்க்குறீங்களா, சண்டையை முட்டி விடலான்னு பார்க்குறீங்களா அப்படின்னு அவரே தான் சொல்றாரு.
ஆனால் எல்லாரும் என்ன எதிர்பார்க்குறாங்கன்னா, டிவிகேல கட்சி ஆரம்பிச்சோன்னா எல்லா கட்சியில வந்து டக்கு டக்குன்னு ஆளை உள்ளே வாரி போட்டுருவாங்க அப்படின்ற மாதிரியும், பொதுவாக ஒரு அரசியல் கட்சியில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மாஸ் க்ரௌடை வந்து இன்புட்டாக எடுத்துக்கணுன்னு தான் ஆசைப்படுவாங்க. யார் வந்தாலும் வா வான்னு சேர்த்துட்டு எங்களுக்கு இவ்வளோ உறுப்பினர் இருக்குன்னு காட்டுறதான், ஓட்டு போடுறான் போடல, எதுக்கு வந்தான் வரலன்றதெல்லாம் விட்டுட்டு. ஆனால் இந்த புதிதாக ஆரம்பிக்கக்கூடிய கட்சி என்பது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா நாலா பக்கமும் யுத்த காலத்தில் வந்து நம்ம நிற்கிற மாதிரி தான். யாரையும் நம்ம நம்பாமல் நம்மளை மட்டுமே நம்பி இங்கே வந்து போர்க்களத்தில் வந்து இறங்கியிருக்கிற மாதிரி. இதில் யாரையெல்லாம் உள்ளே இறக்கி விடுவாங்கன்றது ஒரு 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 பரிசீலனைக்கு செய்யப்பட்டது பிறகு தான் அதை வந்து உள்ளே சேர்க்கணுன்றதுல அவங்க முனைப்பாக இருக்கிறதாகத்தான் சொல்கிறாங்க. நம்ம நான் பேசின வரைக்குமே சொல்கிறது என்னென்னாக்கா, டக்குன்னு மாற்று கட்சியிலிருந்து வரக்கூடிய நபர்களையும் உடனடியாக பெரிய பொறுப்பில் அமர வைப்பதற்கு ஒரு சிறிய யோசனை எதுக்கு இருக்குனாக்கா, எந்த அஜெண்டா பேஸில் வராங்களா இல்லை உள் உள்ளபடியாகவே அந்த கட்சியில் வந்து ஒரு அதிருப்தி இருக்குது, vijay வந்து ஒரு மாற்றத்திற்கான ஒரு நபராக இருக்கிறாரு, நம்ம அவரோடு சேர்ந்து பயணித்து நம்மளுடைய கெரியரையும் வளர்த்துக்கலாம் கட்சியும் வளர்க்கலான்ற ஒரு நோக்கத்தில் வராங்களான்றதுக்காக ஒரு ப்ரீத்திங் டைம் எடுக்கும் பொழுதே உள்ளபடி அதில் விருப்பம் இல்லை, மற்ற கட்சியில் போகிறதுக்கு விருப்பம் இல்லை, மற்ற கட்சியில் அதிருப்தி இருக்குது, இவரை நோக்கி வரணும்னு இருக்கக்கூடிய நபர்கள் காத்திருப்பார்கள். இல்லைன்ற நபர்கள் திடீர்னு நான் வாபஸ் வாங்கிக்கிறேன், உங்களுக்கு ஆதரவு பண்ண மாட்டேன்னு ஒரு அதிருப்தி மனநிலையை வெளிப்படுத்துவார்கள் அப்படின்ற மாதிரி. ரெண்டாவது சட்டிலாக கொஞ்சம் விசாரிக்கிறாங்களாம் இவங்களுமே, நம்ம டக்குன்னு எடுத்து உள்ளே விட்டுட்டு அப்புறம் குத்துதே கூடாதுன்னு சொல்ல வேண்டாம், அப்புறம் நாளைக்கு வந்து எது செஞ்சாலும் vijay கட்சின்னு போய், ரெண்டாவது நீங்கள் கட்சியில் பொறுப்பு போட்டுட்டு நாளை நாள் அவனை கட்சியிலேருந்து நம்ம தூக்கவும் முடியாது, அவன் உள்ளே போயிட்டு வேற ஒரு கேம் ப்ளே பண்ணி பண்ணிக்கிட்டு கிடப்புறான்றதுனால நம்ம விசாரித்த பிறகு நான் எனக்கு கிடைக்கப்பட்ட தகவல் ஜூன் மாதத்தில் இப்போல்லாம் இல்லையா சார், கன்ஃபார்மாக ஜூன் மாதத்தில் ஒரு இணைப்பு விழா நடத்துகிறாங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஜூன் வரைக்கும்
இல்லை, ஆதவ் அர்ஜுனா வேறு கட்சியிலிருந்து வந்த ஒரு நபர், சிடி நிர்மல்குமார் வேற கட்சியிலிருந்து வந்த ஒரு நபர் அப்படின்னும் போது இவங்களையெல்லாம் உடனடியாக சேர்த்து ஒரு பதவி எல்லாம் கொடுக்கப்பட்டுருச்சு.
ம்
ஆனால் தாடி பாலாஜி போன்ற நபர்கள்லாம் குமுறுறாங்க, யூடியூப் சேனல்களில் வந்து குற்றச்சாட்டு வைக்கிறாங்க, புஸ்ஸி ஆனந்த் மேலேயே குற்றச்சாட்டுலாம் வைக்கிறாங்க, ஜான் ஆரோக்கியசாமி மேலே குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
ம்
ஜான் ஆரோக்கியசாமி பண்ணக்கூடிய ஸ்ட்ராட்டஜிஸ், அவர் வியூக வகுப்பாளராக மட்டும் இருக்க மாட்டேங்கிறாரு, அவர் வந்து கட்சியோட உறுப்பினர் மாதிரி செயல்படுறாரு, முடிவெடுக்கிற இடத்துல இருக்காரு, அதனாலேயே நிறைய பிரச்சனைகள் வருதுன்னு சொல்லப்படுது. இதையும் வந்து பார்க்க வேண்டியதாக இருக்கு இல்லையா இந்த விஷயத்துல?
நீங்கள் சிடி நிர்மல்குமாரோ ஆதவர்ஜுன் அவர்களையோ ஏதோ நேற்று பேசி இன்னைக்கு சேர்த்ததாகத்தான் உங்களுக்கு தெரிகிறது வெளியில்.
ஆதவ் அர்ஜுன் ம் இல்லை, ஆதவ் அர்ஜுனாவுக்கு கூட வந்து டிசம்பர் ஆறு தான் அவங்க அறிமுகம்.
ம்
அதுக்கு முன்னாடி பேசியிருந்திருக்கலாம், அப்போ தான் அறிமுகம். அங்கே அந்த பேச்சுக்கு அப்புறம் தான் அந்த பிரச்சனை வருது, அவர் நீக்கப்படுறாரு.
ம்
அதுக்கு பிறகு ஒரு ரெண்டு மூணு மாதம் கழிச்சு தான் அவர் வந்து கட்சியில் இணைகிறார்.
ஆதவ் உடனடியாக வருவார்னு சொன்னபோது கூட ஆதவ் உடனடியாக சேர்க்கல. நீங்கள் யோசிச்சிங்களா அதில் ஒரு எவ்வளோ டைம் எடுத்துக்கிட்டாங்கன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல. ஒரு நபர் ரொம்ப டக்குன்னு அதுக்கான வெரிஃபிகேஷன் பண்ணி ஒரு நம்பகத்தன்மை இருக்கான்றதை பார்த்து சேர்த்துக்கிட்டாங்க. சிடி நிர்மல்குமார் அவர்களுக்கும் அப்படித்தான். அவர் வந்து ஏற்கனவே ஏன்னா வந்து பிஜேபியில் பயணப்பட்டிருக்காரு, அதிமுகவில் பயணப்பட்டிருக்காரு, எதனால் வெளியில் வராரு, என்ன ரீசனால் வெளியே வராரு, இங்கே எதற்காக உள்ளே வந்து என்ன பண்ண போகிறாரு, அது எல்லாத்தையுமே வந்து கிளியர் கட்டாக தெரிஞ்சுக்கிட்டு தான் போகிறாங்க. இப்போ நீங்கள் தாடி பாலாஜி அவர்கள் போலையோ இல்லை மற்ற நபர்களே போலையோ நம்ம வந்து இங்கே பெருசாக வந்து அதை எடுத்து பேச வேண்டிய அவசியம் ஏன் ஏற்படலைனாக்கா, நண்பர் அப்படின்ட்டார் அவர், கரெக்டுங்களா? நண்பர்னு சொன்னதுக்கப்புறம் சசி படம் மாதிரி தான், குத்துனவன் நண்பனாக இருந்தாலும் வெளியே செத்தாலும் சொல்லக்கூடாதுன்ற மாதிரி சொல்கிறாங்களே, அதெல்லாம் தாண்டி உங்களுக்கு உள்ளபடி கட்சியில் ஒரு பிரச்சனை இருப்பதாக தெரிந்தால் உங்கள் நண்பர்கிட்ட சொல்லுவீங்களா? மீடியாவில் உட்காந்து பல இடத்துல தெரிகிற மாதிரி செய்வீங்களான்னு ஒரு விஷயம் இருக்குல்ல.
நண்பரை காண்டாக்ட் பண்ண முடியல, அவரை தொட அந்த அளவுக்கு அவர் இதுவாக இல்லைன்னும் போது
அப்போ நீ நண்பன் இல்லை, அதானே உண்மை. அப்போ நீ நண்பன் இல்லை சார். நீங்கள் மனோபாலா சார்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்கல்ல, அவர் வந்து விஜயோடைய ஒத்த வயது உள்ள நபரா?
இல்லை.
கிடையாது. ரெண்டாவது, மனோபாலா சார் வந்து யாரை வரைக்கும் டைரக்ட் பண்ணிருக்காரு உங்களுக்கு தெரியுமா?
ரஜினிகாந்த்,
அதை தாண்டி
அமிதாப் பச்சன்.
இது எவ்வளோ பேருக்கு தெரியும்னு ஒரு விஷயம் இருக்குல்ல. மனோபால் சார் வந்து எந்த ரீதியான ஒரு பழக்கத்தில் அவர் கூட இருக்கிறாருனாக்கா, vijay அவர்களுக்கு ஒரு ஒரு நபரை பிடித்துச்சுன்னா கேரக்டர் வைஸ் அந்த நபர் வந்து மிகச்சரியாக இருப்பார்னாக்கா அவரோடு வந்து எப்பயுமே தொடர்பில் இருப்பாராம். மாதம் ஒரு முறையோ இல்லை ரெண்டு மாதத்துக்கு ஒரு முறையோ இது போல் வந்து சட்டிலாக ஒவ்வொரு ஏஜ் குரூப் ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்கல்ல, டேரக்டர்ஸாக இருக்கட்டும் ஆக்டர்ஸாக இருக்கட்டும், அவங்க கூட படிச்ச நபர்கள்லாம் வந்து வீட்டுக்கு கூப்பிட்றது, சாப்பிட்றது, ஒன்றா விளையாடுறது, பேசுகிறது, இது போன்ற விஷயங்கள் செய்யக்கூடியது vijay அவர்களுடைய வழக்கம். ரெண்டாவது, நீங்கள் வந்து vijay இன்னைக்கு அவர்கள் நீங்கள் பார்க்குற பிம்பம் எப்படின்னு தெரில, வெரி ஹியூமரஸ், வெரி சென்சிபிள், அதே மாதிரி கோபம் வந்தாலும் டு the peak வரக்கூடிய ஒரு நபர். ஸோ எல்லாமே உங்களுக்கு இருக்கும் பொழுது தாடி பாலாஜி போன்ற நபர்கள்லாம் நீங்கள் எளிமையாக விஜயிடம் ஏன் சொல்ல முடியலன்னு ஒரு பிரச்சனை இருக்குல்ல, ஏன் சொல்லலை? சொல்ல சொல்லுங்கள் சார். நீங்கள் இங்கே உளவியல் சிக்கல் என்னன்னாக்கா, எல்லாருக்கும் உடனே எடுத்த உடனே ஒரு பதவி கிடச்சிடணும். எல்லாருமே பார்த்தீங்கன்னா இப்போ ஜெயலலிதா அவர்கள் கட்சியில் இப்போ இருக்கிறாங்கன்னு வச்சுங்க, ஸ்ட்ரெயிட்டாக நான் ஜெயலலிதாட்ட மட்டும்தான் பேசுவேன், நான் ஜெயலலிதாவுடைய பிம்பத்திலேயே இருப்பேன் அப்படின்னு நீங்கள் சொன்னாக்கா, அன்னைக்கு சொல்லியிருந்தாக்கா என்னவா உங்களை பார்ப்பான்? ஏன்டா டேய், இத்தனை வருஷம் நாங்கள் கூடயே இருக்கிறோம், எம்எல்ஏவாக இருக்கிறோம், அமைச்சராக இருக்கிறோம், அதுவே அம்மா வந்து அப்பாயின்மெண்ட் கொடுத்து போலீஸ்காரனில் பூங்குன்றத்தில் வந்து பூங்குன்றத்திட்ட பத்து வாட்டி சொல்லணும். உங்களுக்கு பூங்குன்றம்னா இப்போ எல்லாத்துக்கும் மறந்து போயிருக்கும், பூங்குன்றம்னு யாருன்னு நம்ம சொல்லியிருக்கோம். ஜெயலலிதாவுடைய பிஏவாக இருந்த உதவியாளர் பூங்குன்றத்திட்ட பத்து முறை சொல்லி பேசி அம்மா டேபிளுக்கு வந்து ஒரு டைம் கொடுத்து அந்த ஸ்லாட்டில் ஒரு நிமிஷம் முந்து பிந்தி போகாமல் போய் குத்த வச்சு உட்காந்து உங்களை ஸ்கேன் பண்ணி அம்மாவை பார்த்துட்டேன்னு வந்து வெளியில் சொல்கிறதே எவ்வளோ பெரிய விஷயமா பேசுவாங்க தெரியுமா? அப்போது ஒரு நீங்கள் ஜெயலலிதாவை அந்த மாதிரி வச்சுருக்கிறீங்க. இங்கே vijay கட்சியை பொறுத்த வரைக்கும் என்ன நினைக்கிறீங்கனாக்கா, முதல்ல ஒரு பொதுச் செயலாளர் பொதுச் செயலாளராகவே இவங்க இங்கே கண் பார்க்க மாட்டீங்க. அங்கே தான் இங்கே ஒரு சிக்கல் இருக்குது. ஒரு கட்சியில் வந்து பொதுச் செயலாளர் போய் ஒரு விஷயத்தில் கலந்துக்கிறாருனாக்கா என்ன பொதுச் செயலாளர் கலந்துக்கிறாரு, ஏன் தலைவர் வரல? நீங்கள் அதை ஏன் பார்க்குறீங்கனாக்கா ஒரு சீரியஸ் நோட்டில் நீங்கள் வந்து அவரை இன்னும் நீங்கள் பார்க்க முடியல. ஆனால் ஒரு இயல்பான ஒரு விஷயம் சொல்கிறேன் சார், நீங்கள் வந்து ஆனந்த் அவர்கள் மீது நீங்கள் ஆயிரம் விமர்சனம் வச்சாலும் பம்பரமாக அந்த வயதுக்கு மேலே வந்து வேலை செய்கிறார். அதில் வந்து நான் மறுப்பதற்கே கிடையாது. நீங்கள் வேணால் உங்களுக்கு ஐபியில் ஆள் இருந்தால் கேட்டு பாருங்கள், அவருடைய மொபைல் ட்ராக் பண்ணுவாங்க இல்லையா, எங்கே எத்தனை இடத்துல வந்து மாறிக்கிட்டே இருக்கணும். அரை மணி நேரத்துக்கு ஒரு முறை லொக்கேஷன் மாறிக்கிட்டே இருக்கும். அவ்வளோ நிகழ்ச்சிக்கும் அத்தனை கட்சி நபர் கூப்பிட்றதுக்கும் சலிக்காமல் இந்த வயசில் ஓடி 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 வேலை செய்கிறதுக்கு அப்போ உங்களுக்கு ஒரு அர்ப்பணிப்பு தன்மையோடு உழைக்கக்கூடிய தன்மை இருந்தால்தான் இது வந்து கட்சின்றது வரும்போது சாத்தியப்படும். நீங்கள் ஒரு கார்ப்பரேட் கம்பெனின்ற மாதிரியும் முதலாளியை உங்களுக்கு தெரிந்ததுனால உங்களுக்கு வந்து சிவப்பு கம்பளம் விரிக்கணுன்றதோ அரசியலில் சாத்தியப்படாது. இங்கே கிரவுண்ட் லெவல் ஒர்க்குன்னு ஒன்று இருக்குல்ல, நீங்கள் அந்த ஒர்க்குக்கெலாம் தயாராகி நீங்கள் வந்து பெரிய எதிர்பார்ப்பு இல்லாமல் டெடிக்கேஷனோட வேலை செஞ்சீங்கன்னாக்கா உங்களுக்கான பொறுப்பும் கடமையும் உங்களை தேடி வந்து கொண்டே இருக்கணும் பொழுது இதை செய்யறதுக்கு இங்கே யாரும் தயாராக இல்லை. எடுத்த உடனே நீங்கள் வந்து ஸ்ட்ரெயிட்டாக ஸ்ட்ரெயிட்டாக பேசினா vijay கூட மட்டும்தான் பேசுவேன், அதுக்கப்புறம் என்னை பெரிய க்ரௌட் இருக்க இடத்துல கூட்டு போய் நிப்பாட்டணும் மேடையில், அவங்க முன்னாடி நான் பேசி நான் விளம்பரம் தேடிப்பேனாக்கா கட்சிக்குள்ளே நீங்கள் உங்களை வளர்த்துக்கிறதுக்கு வரீங்களா, கட்சியோடு சேர்ந்து நீங்கள் வளர்கிறதுக்கு வரீங்களான்னு ஒரு பிரச்சனை இருக்குல்ல. ஸோ அந்த சிக்கல் ஏற்படுறது தான் இப்போ நீங்கள் சொல்லக்கூடிய விஷயத்துக்கான விடை.
இன்னொரு பக்கம் நீங்கள் முன்னாடியே கூட குறிப்பிட்டிருக்கீங்க, அவர் ஒரு கமிட்மெண்ட்ல இருக்காரு, அந்த கமிட்மெண்ட் முடிச்சுட்டு தான் வந்து அடுத்த கட்டத்துக்கு வருவார், அரசியலில் முழு நேரமாக வந்து அவர் பயணிக்க போறார் அப்படின்னும் போது இன்னும் எவ்வளோ நாட்கள் எடுத்துக்கும் அப்படின்ற ஒரு கேள்வி வருது. இதற்கு பிறகு அவர் செய்ய போகிற சுற்றுப்பயணமாக இருக்கட்டும், பூத் கமிட்டி மாநாடுகள் அப்படின்னு நிறைய ஒர்க் இருக்குது. இது அதுக்குள்ளே செஞ்சு முடிச்சிட முடியுமா? நிறைய பூத் கமிட்டி மாநாடு இருக்குது, பூத் லெவல்லேருந்து தான் ஆரம்பிக்குது அப்படின்னும் போது கிளை வரைக்கும் அதை கொண்டு போக வேண்டிய கட்டாயம் இருக்குது. இன்னும் எவ்வளோ ஒர்க் பண்ண முடியும், இந்த காலகட்டத்துக்குள்ளே எவ்வளோ ஒர்க் பண்ண முடியுன்ற ஒரு சந்தேகம் வருது இல்லை மாவட்ட செயலாளர்கள்?
சாலிடாக சாலிடாக ஒன் இயர் இருக்கா சார்?
ம் ஒன் இயர்.
ஒன் இயர் இருக்குல்ல. இந்த ஒரு மாதத்தை கழிச்சிருங்க, இந்த ஒரு மாதம் தான் முழுக்க இருக்கும். ஏன்னா இடையில இப்போ வந்து ஏதோ ஷூட்டிங்லாம் கொஞ்சம் அதில் ஒரு இஷ்யூஸ் இருக்காமே, அந்த அந்த பிரச்சனை போயிட்டுருக்கு.
ஆமாம், பெப்சி அதெல்லாம் பிரச்சனை வந்துச்சு.
ஸோ ஷூட்டிங் நடக்காது, அதில் கொஞ்சம் டேட்ஸ்லாம் வந்து மாறும், தள்ளி போகுன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த ஒரு மாதம் அதிகபட்சம் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஃபுல் ஃப்ளெஷ்டாகவே வேறு வேலையே இல்லை, எல்லாத்தையும் கமிட்மெண்ட்டை முடிச்சிட்டா அரசியலை மட்டும்தான் முழு நேர வேலையாக எடுத்து செய்யணும் பொழுது அதை செய்யாமல் நல்லா புரிஞ்சுக்கோங்க சார். vijay அவர்கள்ட்ட இருக்கக்கூடிய இன்னொரு நீங்கள் நார்மல் பீப்புளாக பாருங்கள், நீங்களும் நானும் நினச்சா ஒரு கடத்தருக்கு போகலாம், வெளியே ரெண்டு பேர் சேரலாம், போகலாம், டீ சாப்பிட்லாம், ஒரு கடைக்கு போகலாம், ஷாப்பிங் பண்ணலாம், அது பண்ணலாம், இது பண்ணலாம். இதை vijay அவர்கள் செய்ய முடியாது. கடை தெருவில் போய் சுற்றணும், ஒரு ஷாப்பிங் போகணும், நம்மளை யாரும் போட்டு நச்சரிக்காமல் ஆட்டோமேட்டிக்காக வருவாங்களே க்ரௌட்ஸ், அந்த மாதிரி இல்லாமல் கொஞ்சம் சுதந்திரமாக நம்ம இருக்குனாலே ஃப்ளைட்டை பிடிச்சி வெளிநாட்டில் ஏதாவது ஒரு நாட்டுக்கு போய் தான் அந்த மாதிரி தெருவுகளில் போக வேண்டிய ஒரு சூழல் இருக்கும் பொழுது அவர் வீட்டுக்குள்ளே தான் இருக்கணும். இந்த வீட்டுக்குள்ளே இருந்துட்டு எவர் என்ன உட்காந்து டிவி பார்க்க போகிறாரா? ஸோ முழுக்க முழுக்க வீட்டுக்குள்ளே இருக்கிறவர் நம்ம ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்கிறோம், இவ்வளோ பெரிய பொறுப்பு இருக்குது, நம்மளை நம்பி பத்து லட்சம் பேர் அன்றைக்கி வந்து நிற்கிறான், இன்றைக்கி இவ்வளோ பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது, அடுத்தடுத்து என்ன செய்யணும்னு சொல்லி ஆலோசனை செய்து களத்தில் எதை போனால் வெற்றி வாய்ப்பு. ஏன்னா முதல் தரமாக இறங்கும் பொழுது பெரிய தோல்வியை சந்தித்தால் நம்மளை எவ்வளோ பெரிய கிரிட்டிசைஸ் பண்ணுவாங்க. மறுபடியும் vijay இப்போயே அவர் மீது வைக்கக்கூடிய விமர்சனம் இருபத்தி ஆறுக்கு அப்புறம் வந்து நடிக்க போயிடுவார், கட்சி அவ்வளோதான். இப்போ இவ்வளோ விமர்சனம் இருக்கும்போது தெரியாதா? ஸோ இதெல்லாம் இருக்கும் பொழுது twenty four bar into seven அதுக்கப்புறமேட்டு சார் ஒரு ஒரு சின்ன கமிட்மெண்ட்டுக்குள்ளே நம்ம வந்துட்டோம். ஒன்றும் இல்லை சார், பத்தாந்தேதி இஎம்ஐ கட்டணும், அஞ்சாந்தேதிக்குள்ளே வாடகை போடணும்னாலே நம்ம மைண்டில் வேறு ஏதாவது ஓடுமா சொல்லுங்கள்? ஓடாது. அதை பற்றின சிந்தை தான் ஓடும். எவ்வளோ பெரிய பொருட்செலவு, எவ்வளோ பெரிய கமிட்மெண்ட்டு, எவ்வளோ பேர் எதிர்த்தும் பேசிட்டோம், களத்தில் வந்து இறங்கிட்டோம். நம்ம பொழுது லைட்டாக அசந்தாலும் நம்மளை அடித்து முடிச்சிருவாங்கன்னு தெரியும் போது ஒரு ஆளுக்கு தூக்கம் வருமா? அதை தாண்டி வேறு ஏதாவது ஒரு வேலை செய்ய சொல்லுமா? இப்போ முழுக்க முழுக்க இதை சார்ந்து இயங்கி அதுக்கான வேலை செய்யும் பொழுது, அது vijay செய்யும் போது மற்றவங்க செய்யறதுக்கு vijay செய்யறதுக்கும் அட்டென்ஷன்றது இங்கே நிறையா இருக்குன்னும் பொழுது மீடியா அதை வந்து வேறு மாதிரி எடுத்து ப்ரொஜெக்ட் பண்ணும் பொழுது நிச்சயமாக களத்தில் அவர் இறங்கி செய்யும் போது சீரியஸாகவே அந்த ஒரு களத்தில் வந்து அவர் பெரிய ஒரு வரவேற்பு இருக்குன்றதை நான் பார்க்குறேன். நான்
இந்த இதெல்லாம் எடுத்துக்கிட்டா கூட அம்பேத்கர் சிலைக்கு ஒரு மாலை போட்டப்போ ஏப்ரல் பதினான்காம் தேதி அம்பேத்கர் சிலைக்கு மாலை போட்ட விஷயம் வந்து ஒரு தரப்பு வந்து அவர் ரொம்ப சிம்பிளாக வந்து மாலையை போட்டுட்டு எந்த இடையூறும் இல்லாமல் மக்களுக்கு இடையூறு இல்லாமல் போயிட்டாரு அப்படின்னு பேசப்படுது.
ம்
இன்னொரு பக்கம் வந்து அவ்வளவு காலையிலேயே யாருமே இல்லாதப்போ ஏதோ டக்குன்னு போய் ஒரு இடத்துல ஒரு அம்பேத்கர் சிலை இருந்துச்சு, அங்கே போய் நாங்கள் மாலையை போட்டு உடனே கிளம்பிடுவோம் அப்படின்றது அவங்களுடைய கொள்கை தலைவர்களில் ஒருத்தர் அவருக்கு அவசர அவசரமாக ஒரு மாலையை போட்டுட்டு உடனடியாக கிளம்பிட்டார் அப்படின்றத நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
சார், vijay அவர்கள் நினச்சிருந்தா அவர் ஆஃபீஸ்லேயே அம்பேத்கர் சிலை இருக்குது, கரெக்டுங்களா? அங்கே போட்டுக்கலாம். நம்பர் ஒன்று. நம்பர் ரெண்டு, ஒய்பிரிவு பாதுகாப்பு கொடுத்துருக்கு. எல்லாரோடையும் சேர்ந்து பெரிய படைபலமாக வந்து ஆர்ப்பரித்து போய் ஒரு மாலை இல்லை அம்பேத்கர் மணிமண்டபத்தில் போயும் போட்டுக்கலாம். பட் நான் வந்து இவர் ரொம்ப சிம்பிளாக ஒரு இடத்துக்கு போய் மாலை போடும் பொழுது எந்த லொக்கேஷன் போகிறோம், எங்கே போய் போட போகிறோன்றது தெரியாமலாம் போக மாட்டாங்க. ஏன்னா அந்த இடத்துல ஊடகம் வந்து உங்களுக்கு கவர் பண்ணிச்சு, கவனிச்சிங்களா? குறிப்பாக இந்த பாயிண்ட்டுக்கு நம்ம வரோன்றதை கரெக்டாக டிசைட் பண்ணிட்டு தான் போகிறாங்க. அப்போ தான் ஊடகம் வந்து அங்கே கேப்சர் பண்ணுது. அதையும் இன்னொருத்தவன் காமனாக இருக்கவன் கேப்சர் பண்ணி இங்கே போடுறான்னும் பொழுது அந்த இடத்தில் விடுதலை சிறுத்தையுடைய அலங்கரிப்பு அலங்கரிப்பு தோரணம்லாம் நீங்கள் பார்க்க முடியுது.
கட்சி கொடி அது
இந்த இடத்துல விடுதலை சிறுத்தை இருக்குது, நான் போட மாட்டேன்னு ஏன் vijay எடுக்காமல் விடுதலை சிறுத்தை இருக்கக்கூடிய இடத்துல அவர் போய் போடும் பொழுது அம்பேத்கரை விடுதலை சிறுத்தை போல தூக்கி கொண்டாடிய கட்சி எதுவுமே கிடையாது தமிழ்நாட்டில். இது அண்ணன் திருமாவுக்கும் அம்பேத்கருக்கும் சேர்த்து அவர் செய்யக்கூடிய ஒரு கண்ணியமாக தான் பார்க்குறேன்.
ஒரு சம்பிரதாயமாக நீங்கள் பார்க்கலையா?
இல்லை சார்,
சம்பிரதாய சடங்கா சம்பிரதாயமாக வந்து எல்லாரும் மாலையை போட்டு போகிற மாதிரி தான் vijayயும் மாலையை போட்டு போயிட்டார் அப்படி பார்க்கலையா?
அதை அவர் அவர் அலுவலகத்திலே செஞ்சுருக்கலாமே. நான் இது
அங்கே செஞ்சதுக்கும் இங்கே செஞ்சதுக்கும் என்ன வித்தியாசம்னு பார்க்குறீங்க
நான் வந்து விடுதலை சிறுத்தைக்கும் அண்ணன் திருமாவுக்கும் அவர் கொடுக்கக்கூடிய மரியாதையை நான் பார்க்குறேன்.
சார்? அங்கே வந்து அவங்களுடைய கொடிகள் கட்டியிருந்தது சார், அது யதார்த்தமாக நடந்தது. இவங்க வருவாங்கன்னு கட்டியிருந்ததா? டிவிகேலேருந்து வருவாங்க, நம்ம கட்டி வைப்போம் அப்படின்னு.
டிவிகேல வருவாங்கன்னு கேட்டல சார், இது அம்பேத்கருக்கு அங்கே ம மண்டபத்தை சுற்றி விடுதலை சிறுத்தை கெட்டிருக்குன்றது தெரியும்ல அவருக்கு.
அப்புறம் சரி,
அப்போ அதை தவிர்த்துக்கலாம்ல போடாமல். நீங்கள் நான் நான் எப்படி பார்க்குறேன்னா, இதை வந்து திருமா மட்டும்தான் ரொம்ப எளிமையாக நான் சொன்னேன், நம்ம பேசியிருக்கிறோம். ஒரு ஆட்டோ ஓட்டுன்ட்டு கூட ஒரு சட்டை வாங்கிட்டு வந்தால் அந்த சட்டையை போட்டு போகிற அவன் சந்தோஷப்படணும், என்ன கலரு இதெல்லாம் பார்க்க மாட்டாருன்ட்டு. இப்போ அம்பேத்கரை சமதளத்தில் வச்சு கொண்டாடிய திருமாவுக்கும் அந்த கட்சிக்கும் அம்பேத்கருக்கும் சேர்த்து வந்து ஒரு கண்ணியம் கொடுத்துற அளவுக்கு தான் அவர் போடுற மாதிரி தான் நான் பார்க்குறேன். அதை வந்து
ம். இல்லை, அது ஒரு நிகழ்வு, அவங்களுடைய கொள்கை தலைவராக இருக்கும்போது ஒரு நிகழ்வு மாதிரி நடத்தி vijay அவர்கள் ஒரு பேசியிருந்தால் அது தொண்டர்களுக்கு இன்னும் ஒரு உற்சாகத்தை ஏற்படுத்தியிருக்கும். ஒரு செய்திகளில் வந்து அது இன்னும் கொஞ்சம் பரபரப்பாக பேசப்பட்டிருக்கும்.
அந்த உச்ச ம்
அப்படின்னும் போது அதையெல்லாம் செய்யறதுக்கு ஒன்று vijay அதுக்கு தயாராக இல்லையா, இல்லை அவங்க வியூக வகுப்பாளர்கள் அவங்க கூட இருக்கிறவங்க அதெல்லாம் எதுவுமே எடுத்து சொல்றது இல்லையா? இந்த விஷயத்தெல்லாம்
இல்லை இல்லை நம்ம இருபத்தஞ்சி நாள் கழித்து தான் வரோன்றது தெளிவாக சொல்லிட்டு அதுக்கிடையில் சும்மா சும்மா போய் எதுவும் பண்ணாமல் ஃபுல் ஃப்ளெஷ்டாக இறங்கி ஃபுல் ஃப்ளெஷ்டாக போன்றதுல ரொம்ப தெளிவாக இருக்கா. அப்போ நீங்கள் வந்து இடையில அம்பேத்கரோடைக்கு வந்து சிலைக்கு மாலை போட்டதுலாம் அதில் ஒரு செய்தி சந்தி ஒரு செய்தியாளர் சந்திக்கணும், ஒரு விஷயம் பேசணும் வைக்கணும்.
நான் செய்தியாளர்களை சந்திக்கணும் பேசணுன்றதே என்னுடைய இது இல்லை.
ம்
ஆனால் அவர்கள் சொல்ல வேண்டிய விஷயங்கள்னு சிலது இருக்கும், அதை வந்து கூட அறிக்கையாக தான் சொல்லணும். அதை நேரடியாகவே சொல்லியிருக்கலாம். அவங்கள இங்கே ஒரு மாலையை போட்டு அலுவலகத்தில் கூட அவர் வந்து பேசியிருந்திருக்கலாம்.
இந்த இந்த பேச்சு இந்த விமர்சனம்லாம் ரெண்டு மாதம் கழிச்சிருக்காரு சார்.
ம்
எல்லாரும் என்னெல்லாம் எதிர்பார்க்குறீங்களோ அதுக்கு சுவாரஸ்யம் இல்லாமல் இந்த வாரிசு படத்தில் அவர் பேசுவார்ல, லவ் வேணுமா லவ், ஃபைட்டு வேணுமா ஃபைட்டு, சண்டை வேணுமா சண்டைன்ற மாதிரி களத்துக்கு தேவையான எல்லா பணிகளையும் ரெடி பண்ணியிருக்கிறாங்க. எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோ வரைக்கும் இப்போயே ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க பொழுது நிச்சயமாக சுவாரஸ்யங்களுக்கு உங்களுக்கு பஞ்சம் இருக்காது. அடிக்கிறதுல, மோதிக்கிறதுல, சமரசம் இல்லாமல் சண்டை போடுறதுல, மாநாடு, பூத் கமிட்டி, நடைபயணம் எல்லாத்துலேயுமே அடுத்து நான் தான் சொன்னேன்ல, படத்தை முடிச்சுட்டு வீட்டில் உட்காந்துருக்கிறாள் வேறு சிந்தனை வராது. அஞ்சாவது தேதி வாடகை கட்டணுன்றவனுக்கு இருக்கக்கூடிய ப்ரெஷரை விட இவ்வளோ பெரிய களத்துக்குள்ளே இறங்கிக்கும்போது நமக்கு எவ்வளோ ப்ரெஷர் இருக்குன்னு அவர் தெரியும். ஃபுல் ஃப்ளெஷ்டாக இறங்கி செய்வார். அன்னைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா vijay இதை செஞ்சுட்டார் அதை செஞ்சுட்டாருன்னு அப்பையும் வந்து பரபரப்பாக எல்லாம் மாறி மாறி பேசுவாங்க. ஏன்னா செய்கை கண்டிப்பாக இருக்கும், அதுலேருந்து மாற்றம் இருக்காது.
கண்டிப்பாக சார், தொடர்ந்து பேசலாம். மிக்க மகிழ்ச்சி, நன்றி.
நன்றி சார்.